தலையில் ஹேர் ஃபால் ஆயிடுச்சுன்னா திரும்பவும் ரீக்ரோத் ஆகுமா? முடி வந்து திரும்பவும் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை கல்லீரலில் பாதிப்பு இருந்தாலோ சிறுநீரகங்களில் பாதிப்பு இருந்தாலோ நிறைய ஹேர் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மூன்று நாளுக்கு ஒரு முறை, நான்கு நாளுக்கு ஒரு முறை தான் நான் மோஷன் போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கும் உடல் உஷ்ணம் அதிகமாகி கழிவுகள் அதிகமாக சேர்றதுனாலையும் நமக்கு ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ ஹேர் ஃபால் இருக்குன்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறது, கண்ணாடி முன்னாடியே நின்று பார்த்துட்டு இருக்கிறது, இந்த சொல்யூஷன் இதை எடுக்கலாமா, இந்த ஷாம்பு யூஸ் பண்ணலாமா, ஸோ அந்த மாதிரி நிறைய கேள்விகள், நிறைய தேடல்கள் இருக்கும். ஸோ நிறைய பேர் கேப் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இல்லை தலையில் ஒரு கிளாத் போட்டு கவர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வெளியில் போகிறதுக்கே என்னால் முடியல, த கேப் எடுத்து பார்த்தோம்னா ரவுண்ட் ரவுண்டாக ஹேர் ஃபால் இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஸோ தொடர்ந்து நமக்கு வந்து இந்த பூஞ்சை தொற்று இருந்துச்சுன்னா தலைமுடி உதிர்தல் அப்படின்றது நாளடைவில் அதிகமாகிட்டே வந்து சுத்தமாக நமக்கு வந்து ரீக்ரோத் இல்லாமல் ஆகிடும். ஸோ நான் ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஹெல்த்தியாக தான் இருக்கேன், இருந்தாலும் எனக்கு ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ASK INFORMATION நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இயற்கை முறையிலும் சித்த மருத்துவ முறையிலும் என்னென்ன தீர்வுகள் இருக்குது, உங்களுக்கு இருக்கக்கூடிய சித்த மருத்துவம் தொடர்பான பல கேள்விகள், இதற்கு எல்லாத்துக்குமே பதிலளிக்கக்கூடிய வகையில் வரக்கூடிய நாட்களில் நம்ம தொடர்ந்து பயணிக்க போகிறோம். ஸோ இந்த செக்மெண்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா தலைமுடி சார்ந்த பிரச்சனை, முக்கியமாக ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு கூட தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. திடீர்னு ஒரு சர்டன் ஏஜ் வந்ததுக்கப்புறம் நிறைய ஹேர் ஃபால் ஆகுது. பெண்கள் பார்த்தோம்னா சொல்லுவாங்க, குளிச்சுட்டு வந்த உடனே தலையில் அவ்வளோ முடி கொட்டுது, என்ன ரீசன்னே தெரியல, இப்போது திடீர்னு ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக தான் அதிகமான ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதே மாதிரி ஆண்களுக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ், டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளேயே தலையில் இருக்கக்கூடிய நிறைய முடிகள் வந்து உதிர்தல் ஏற்படுது. இதற்கு என்ன காரணங்கள்? ஸோ எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கணும்? ஒருவேளை நமக்கு தலையில் ஹேர் ஃபால் ஆயிடுச்சுன்னா திரும்பவும் ரீக்ரோத் ஆகுமா? முடி வந்து திரும்பவும் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த மாதிரியான நிறைய கேள்விகள். இது முக்கியமாக பார்த்தோம்னா மன ரீதியாகவும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ ஹேர் ஃபால் இருக்குன்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறது, கண்ணாடி முன்னாடியே நின்று பார்த்துட்டு இருக்கிறது, இந்த சொல்யூஷன் இதை எடுக்கலாமா, இந்த ஷாம்பு யூஸ் பண்ணலாமா, ஸோ அந்த மாதிரி நிறைய கேள்விகள், நிறைய தேடல்கள் இருக்கும். என்ன ரீசன்னால நமக்கு ஹேர் ஃபால் ஆகுது, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நம்ம உடலில் ஹேர் மற்றும் ஸ்கின், அதாவது தலைமுடியாக இருக்கட்டும், நம்ம தோலாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம உடல் உள்ளுறுப்புகளில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் அதை வந்து நமக்கு சைன் அண்ட் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து நமக்கு அறிவுறுத்துது. இப்போ ஹேர் ஃபால் சிவியராக இருக்குது அப்படின்னா நம்ம உடலில் முக்கியமாக நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இதில் மேஜராக நம்ம பார்க்கக்கூடிய ஆர்கன் அப்படின்னா லிவர் மற்றும் கிட்னி. நம்ம கல்லீரல்லையும் சரி சிறுநீரகங்கள்லையும் சரி நிறைய கழிவுகள் தேக்கம் இருந்தாலோ இல்லை கல்லீரலில் பாதிப்பு இருந்தாலோ சிறுநீரகங்களில் பாதிப்பு இருந்தாலோ நிறைய ஹேர் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் ஜாயிண்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காமாலை இருக்குது அப்படின்னா நிறைய ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக இன்டெஸ்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் பகுதி. குடலில் நிறைய கழிவுகள் சேர்ந்துச்சுன்னா நம்ம தோல் மற்றும் தலைமுடியில் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம், தோலில் வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்களுக்கு கீழே கருவளையம் இருக்குது, ட்ரை ஸ்கின் இருக்குது. ஸோ பேசும்போதே வாயில் வந்து பேட் ப்ரீத் வருது. ஸோ இதற்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம குடல் பகுதியில் நிறைய கழிவுகள் தேங்கி இருக்கிறது முக்கியமான காரணம். ஸோ இதை தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்லும்பொழுது தலையோட வேர், நம்ம ஸ்கேல்பில் தலையோட முடி இருக்கு இல்லைங்களா, ஸோ ரூட்லேருந்தே நமக்கு ஹேர் ஃபால் ஆகிறத பார்க்குறோம். இன்னொரு மேஜர் ரீசன் ஹேர் ஃபால்க்கு என்னன்னு பார்த்தோம்னா டிப்ரெஷன். முன்னரே சொன்ன மாதிரி டிப்ரெஷன், இரவு நேரத்தில் சரியான உறக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஆழ்ந்த ஒரு மன உளைச்சல், மன அழுத்தத்திலே இருக்கிறது. ஸோ இதனால் என்ன ஆகும்னா நெகட்டிவ் ஹார்மோன்ஸ் நிறைய நம்ம பாடியில் செக்ரேட் ஆகுது. இதனாலையும் ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஹெல்த்தியாக தான் இருக்கேன், இருந்தாலும் எனக்கு ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் ஒரு சைலண்ட்டான ஒரு ரீசன் சொல்லலாம். ஹேர் ஃபால்க்கான ஒரு முக்கியமான ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுடைய டயட், ஃபுட் ஹேபிட்ஸில் நிறைய உப்பு சார்ந்த உணவுகள், அடுத்ததாக புளிப்பு சார்ந்த உணவுகள். இதில் உப்பு சார்ந்த உணவுகள் நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் ஏற்படும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் கல்லீரல் இல்லைன்னா நமக்கு சிறுநீரகம் தொடர்பான நிறைய நோய்கள் வர்றதுக்கு காரணம் அதிகமான உப்பு சுவையை நம்ம எடுக்கிறது தான். இந்த உப்பு சுவை எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா குடலில் நிறைய கழிவுகள் சேர்றது, சில ரத்தத்தில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கிறது. இன்றைக்குமே நம்ம நிறைய பேர் பார்த்தோம்னா பிளட் தின்னர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி கழிவுகள், டாக்ஸின்ஸ் பிளட்டில் இருக்கிறதுனால தான் ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அடுத்து இந்த ஹேர் ஃபால் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரலாக ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு மேஜர் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா ரத்த சோகை அப்படின்னு சொல்கிற அனிமியா. ஸோ ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்கும்போது நிச்சயமாக நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னா மேஜராக இருக்கக்கூடிய இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பாடியில் ஒரு ட்ரைனஸ், இதை தொடர்ந்து வரக்கூடிய டேண்ட்ரஃப் அப்படின்னு சொல்கிறோம். டேண்ட்ரஃப் ஒரு ரீசன், ஃபாலிகுலைட்டிஸ் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் இப்போ ஸ்கேல்பில் நம்ம பார்ப்போம். ஸ்கேல்பில் சின்ன சின்னதாக முகப்பரு மாதிரி கட்டிகள் வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் இது வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தலையில் நிறைய டஸ்ட் இருந்தாலோ இல்லை பூஞ்சை தொற்று ஃபங்கஸ் இருந்தாலோ இல்லை டேண்ட்ரஃப், டேண்ட்ரஃப்மே ஒரு வகையான பூஞ்சை தொற்றுனால வரக்கூடியது தான். ஸோ டேண்ட்ரஃப் இருந்தாலும் நமக்கு இந்த ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் இருக்கும். இதுதான் என்ன பண்ணுதுன்னா மேஜராக நம்ம ஹேரோட ஹேர் ஃபாலிக்கல் இருக்கு இல்லையா, ஹேர் ஃபாலிக்கலை அஃபெக்ட் பண்ணிவிட்டு ரூட்ல இருந்தே முடி வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். ஸோ நாளடைவில் என்ன ஆகும்னா அங்கே ஒரு ஸ்கார் மாதிரி உருவாகி புதியதாக முடி வளர்வதற்கே வாய்ப்பு இல்லாத மாதிரி ஆயிடும். ஸோ தொடர்ந்து நமக்கு வந்து இந்த பூஞ்சை தொற்று இருந்துச்சுன்னா தலைமுடி உதிர்தல் அப்படின்றது நாளடைவில் அதிகமாகிட்டே வந்து சுத்தமாக நமக்கு வந்து ரீக்ரோத் இல்லாமல் ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் நமக்கு தலைமுடி உதிர்தல் இருக்குது. இதோட முக்கியமான ஒரு ரீசன், நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ரீசன் என்னென்னா உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் சைலண்ட்டாக நமக்கு தெரியாமல் ஒரு ஒரு ரீசன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறது பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்குது. நம்மளுடைய டெய்லி ரொட்டீனாக செய்யக்கூடிய லைஃப் ஸ்டைல் மற்றும் ஃபுட் ஹேபிட்ஸ்னால உடல் உஷ்ணம் அதிகமாகுது. உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பொழுது தான் தலைமுடி அதிகமாக உதிர்தல் ஏற்படுது. அடுத்ததாக கிரே ஹேர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் முக்கியமாக ப்ரீமெச்சூர் கிரே ஹேர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது இளம் வயதிலேயே நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய நரைமுடி. இது எதனால் ஏற்படுதுன்னா நம்ம உடல்லே பொதுவாக மெலனின் குறையிறதுனால. ஸோ மெலனோசைட் செல்கள்லேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மெலனின் குறையும். இதனாலையும் நிறைய பேருக்கு இந்த வெள்ளை முடி அப்படின்ற பிரச்சனை குழந்தை பருவத்திலே ஏற்படுது. மேஜராக பார்த்தோம்னா இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும்பொழுது தான் நமக்கு இந்த ஹேர் ஃபால் மற்றும் நம்ம தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குன்னு சொல்லலாம். அப்போது ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று முறை கூட நான் மோஷன் போகிறேன், ஸோ வயிறு ரொம்ப இரிட்டேட் ஆகி இரிட்டேட் ஆகி மோஷன் போகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இல்லை கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது, மூன்று நாளுக்கு ஒரு முறை நான்கு நாளுக்கு ஒரு முறை தான் நான் மோஷன் போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கும் உடல் உஷ்ணம் அதிகமாகி கழிவுகள் அதிகமாக சேர்றதுனாலையும் நமக்கு ஹேர் ஃபால் இருக்கும். அப்போது ஈஸியாக மோஷன் வெளியேறணும், தினமும் எனக்கு வந்து மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தினமும் இரவு நேரத்தில் படுக்கும்போது சில சித்த மருந்துகளை எடுத்துக்கலாம். ஸோ பேசிக்காக பார்த்தோம்னா நிலாவரை சூரணமோ இல்லை கடுக்காய் சூரணமோ நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி எடுக்கலாம்? ஜென்ரலாக ஒரு பதினெட்டு வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் இந்த நிலாவரை சூரணம் எடுக்கணும்னா ஒரு ஐந்துலேருந்து ஆறு கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரில் கலந்து இரவு நேரத்தில் மட்டும் நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். இதே கடுக்காயை நான் தலைமுடி உதிர்தல் பிரச்சனைக்கு நான் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கடுக்காய் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இளநீர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இளநீரில் கடுக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இந்த பேஸ்ட்டை நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். இது வாரம் ஒரு முறை நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் போதும்.
ஏன் சொல்கிறேன்னா, கடுக்காய் அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இது ஹேர் ஃபாலை நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப் பிரச்சனை, தலையில் நிறைய பொடுகு பிரச்சனை இருக்குது, ஃபாலிகுலைட்டிஸ் இருக்குனாலும் இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு கடுக்காய் பயன்படும். பேசிக்காக பார்த்தோம்னா இந்த கடுக்காயை எல்லாருமே பயன்படுத்தலாம். ஸோ வாரம் ஒரு நாள் நம்ம இளநீரில் கடுக்காய் பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணி தலையில் ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமுடி உதிர்தல் பிரச்சனை குணமாகும். இதற்கு அடுத்தது நான் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக காயக்கற்ப மூலிகை, அதாவது தலைமுடிக்கு முக்கியமான ஒரு மூலிகைனா நமக்கே தெரியும் கரிசலாங்கண்ணி. இதில் காயக்கற்ப மூலிகை அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளை கரிசலாங்கண்ணி சிறந்தது. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஹேர் ஆயில்ஸ் நமக்கு இந்த ஹேர் ஃபால் வந்து குறைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். இதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதனோட பாதி அளவுக்கு கருவேப்பிலை. ஸோ இது இரண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லெண்ணெயில் காய்ச்சணும். நிறைய பேர் தேங்காய் எண்ணெயில் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். எதற்காக நல்லெண்ணெயில் காய்ச்சணும்னா, எக்ஸஸாக நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹீட் குறையிறதுக்கு நம்ம நல்லெண்ணெயை செலக்ட் பண்ணணும். ஸோ நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்துட்டோம்னா இந்த இரண்டுமே ஒரு கால் கிலோ அளவுக்கு நமக்கு வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நம்ம கரிசலாங்கண்ணி பேஸ்ட் எடுக்கணும். அதே மாதிரி ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் கருவேப்பிலை பேஸ்ட், இது ரெண்டுமே எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி ஸோ வாரம் இரண்டு முறை இது தலைக்கு நல்லா மசாஜ் பண்ணி நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணும்போது நாளடைவில் தலைமுடி உதிர்தல் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஃபங்கஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாமே குணமாகும்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா தலைமுடியில் ரவுண்ட் ரவுண்டாக ஹேர் ஃபால் இருக்கும், அதாவது புழுவெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அலோபேஷியா ஏரேட்டான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல திரும்ப முடியே வளராது, ஷைனிங்காக இருக்குது, இது எப்படி தான் க்யூர் பண்ணுறதுனே தெரியல. ஸோ நிறைய பேர் கேப் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இல்லை தலையில் ஒரு கிளாத் போட்டு கவர் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வெளியில் போகிறதுக்கே என்னால் முடியல, த கேப் எடுத்து பார்த்தோம்னா ரவுண்ட் ரவுண்டாக ஹேர் ஃபால் இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க. இதற்குமே இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரொம்ப நமக்கு வந்து ஹேர் ஃபால் இருக்குது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா இது கூட நம்ம குன்றிமணி விதைகளை பயன்படுத்தலாம். குன்றிமணி விதைகள் நமக்கே தெரியும், இது வந்து சித்த மருத்துவத்தில் உறுத்தலை உண்டாக்கும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவோம், இரிட்டன்ட் பாய்சன். ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம்னா, பசும்பாலில் ஊற வைத்து காலையில் இதையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி நான் சொன்ன இந்த கரிசலாங்கண்ணி கருவேப்பிலையோட இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லெண்ணெயில் காய்ச்சி எடுக்கணும். ஸோ இந்த ஆயிலை நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா புழுவெட்டு, தலையில் இருக்கக்கூடிய ஃபாலிகுலைட்டிஸ் ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இது எல்லாமே நிரந்தரமாக குணமாகும்னு சொல்லலாம். அடுத்து பிளட் பியூரிஃபையர்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நெல்லிக்காய் பொடி தேனில் கலந்து சாப்பிட்லாம், இல்லைன்னா நெல்லிக்காய் சாறு இதையுமே தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறது. ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இதையும் தாண்டி தலைமுடி பிரச்சனைகள் எதுவாக இருந்துச்சுன்னா நமக்கு கல்லீரல்லையோ இல்லை நமக்கு சிறுநீரகங்களையோ பாதிப்பு இருக்கான்றதையும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இந்த பதிவில் ரொம்ப எளிமையாக தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் என்னென்ன தீர்வுகள் இருக்குன்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.